நிறைய வீட்டுல பார்த்திருப்பீங்க, அந்த பச்சை புடவை கட்டி அம்பாள் வந்து கால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சி விரதமே மார்கழி மாசம் வெள்ளிக்கிழமைக்கு தான். ரோஜா மலரை வச்சு நீங்க அர்ச்சனை பண்றீங்களா, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கிடும். அப்ப நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம்னா பரிபூர்ணமா நம்ம உடம்ப ஒத்துழைக்கணும், மனசை ஒத்துழைக்கணும். இந்த விஷயங்களை எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்வனை, பில்லி சூனியம், பிளாக் மேஜிக் எதுவா இருந்தாலும் அதை நீக்கி கொடுத்துரும். நெய்வேத்தியம் வந்து மகாலட்சுமியை கூப்பிடணும்னா பால் பொருள் இல்லாம வரமாட்டா. பாலும் சர்க்கரை பாயாசம் போதும், இல்ல பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க.
பூஜையில கலசம் வச்சு வழிபடுறதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த கலசத்தை நம்ம எப்படி அடுக்கணும் அப்படின்றத தகவல சொல்லிருங்க மேம். YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற விதத்துல நிறைய ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மார்கழி மாதம் தொடங்கிருச்சு. மார்கழியில மகாலட்சுமி பூஜை மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பூஜை குறித்து எங்களோட பகிர்ந்துக்கோங்க மேம்.
கண்டிப்பா மார்கழி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே பெருமாளுக்குரியது. பெருமாளுக்கு தன ஆகர்ஷண சக்தி வந்து அந்த பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி தோன்றி அதை பெருமாளை எடுத்துக்கிட்டாங்க அமுதத்துக்காக கடையும் போது. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி ஐப்பசி மாசம் முதல் நாள் வந்து குபேர பூஜை செய்வாங்க. குபேரருக்கு அங்க விசேஷ வழிபாடுகள் இருக்கும். இந்த மார்கழி மாசம் வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை, இந்த மகாலட்சுமியை வந்து ஒரு வீட்டுல வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா மகாலட்சுமி வரும்போதே கையை பிடிச்சிட்டு குபேரரையும் கூட்டிட்டு வந்துருவாங்க. நீங்க குபேரரை கூப்பிடுவீங்க அந்த இடத்துல, அப்புறம் லட்சுமி வருவாங்க. இங்க முதல் அடியா நிறைய வீட்டுல பாத்திருப்பீங்க, அந்த பச்சை புடவை கட்டி அம்பாள் வந்து கால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு காட்சி. அந்த காட்சி விரதமே மார்கழி மாசம் வெள்ளிக்கிழமைக்கு தான். ஸோ மார்கழி மாத வெள்ளிக்கிழமை விடிய காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல கண்டிப்பா கலசம், இந்த கலசம் வைக்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கலசத்தை வச்சு கலசத்துல வந்து என்னென்ன பொருட்கள், 5 விதமான பொருட்கள், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, எலுமிச்சம்பழம், பச்சை கற்பூரம், தங்க காயின் இருந்துச்சுன்னா தங்க காயின், வெள்ளி காயின் இருந்துச்சுன்னா வெள்ளி காயின், இல்லைன்னா நார்மல் காயின்ஸை போட்டுட்டு வெத்தலை, நாகவல்லின்னு சொல்லக்கூடிய வெத்தலை, இங்க மாயலை வைக்கல, வெத்தலையை வச்சு 9 வெத்தலையோ இல்லைன்னா 11 வெத்தலையோ வச்சு தேங்காய் வச்சு அம்பாள் உருவத்தை கொடுத்து கலசம் வச்சு, இந்த கலசம் வந்து இதுல ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கலசம் வந்து மார்கழி மாசம் வளர்பிற வெள்ளிக்கிழமையில வச்சுட்டு அந்த கலசத்தை வந்து பூ மட்டும் நம்ம டெய்லி மாத்துற மாதிரி இருக்கும். அதோட பொங்கல் முடிஞ்ச மறுநாள் மாட்டு பொங்கல் அன்னைக்கு தான் இந்த கலசத்தை கலைக்கணும். அந்த ஒரு மாச காலமும் அந்த கலசம் அங்கேயே இருக்கும். அந்த கலசத்தை வச்சுட்டு பச்சரிசி, பூக்கள், இன்னும் சிறப்பு என்னன்னா ஏலக்காய். ஏலக்காய் ஒரு 108 எடுத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த ஏலக்காய் வச்சு அர்ச்சனை பண்ணலாம். மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ ஐம் மகாலட்சுமி தேவியே நமக, இல்லை என்ன மந்திரம் தெரியுமோ சர்வமங்கலமா எதுனாலும் சொல்லலாம். விளக்கு ஏத்தி வச்சு நெய்வேத்தியம் ஒண்ணு வச்சுட்டு ஏலக்காவால் அவளை அர்ச்சனை செய்யும் போது அவ வசியம் வந்து வீட்டுல உட்காந்துரும். இதுதான் தாந்திரிக முறையில செய்யக்கூடியது. அதே போல ரோஜா மலரை வச்சு நீங்க அர்ச்சனை பண்றீங்களா, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கிடும், ஒற்றுமை ஓங்க ஆரம்பிச்சிடும். அதே சாமந்தி பூ வச்சு வேண்டுறீங்களா, வழக்குகள் பிரச்சனை நீங்கிடும். சம்மங்கி பூ வச்சு வேண்டுறீங்களா, வசியம் ஏற்படும், தன வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஏலக்காய் வச்சு பண்ணும்போது பாத்தீங்கன்னா சகல 16 வகையான செல்வங்களை இது ஈர்த்து கொடுக்கும். ஸோ இது பண்ணிட்டு மாட்டுப்பொங்கல் அப்போ இதை கழிச்சதுக்கு அப்புறமா இந்த ஏலக்காவை நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடுல கொடுக்கலாம், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம உடம்பு முழுக்க, அதாவது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆர்கன்ஸோட இயக்கம் தான் நம்மளோட செயல்பாடே. அப்ப நம்ம ஒரு விஷயம் செய்ய போறோம்னா பரிபூர்ணமா நம்ம உடம்ப ஒத்துழைக்கணும், மனசை ஒத்துழைக்கணும். இந்த விஷயங்களை எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். செய்வனை, பில்லி சூனியம், பிளாக் மேஜிக் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி கொடுத்துரும். இந்த ஏலக்காய் பொடி அந்த 365 நாளும் டெய்லி ஒரு சிட்டிகை போட்டு குடிச்சிட்டு வரும்போது அந்த வீட்டுல வந்து நீங்க இதை செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட்டை சொல்லுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு சொத்தோ இல்லைன்னா ஒரு வீடு மாற்றமோ குடும்ப ஒற்றுமை வளர்ச்சியோ ஏற்படுத்தி கொடுக்கும்.
மார்கழி மாதத்துல எந்த நாள்ல இதை தொடங்கலாம் மேம்?
வளர்பிறை வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்றது அதுதான் மிக, மிக சிறப்பு.
இப்போ ஒவ்வொரு பூஜை குறித்தும் நம்ம பேசும்பொழுது எந்த நிறத்துல ஆடை அணிஞ்சா அந்த பூஜைக்கு சிறப்பு வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு பேசுவோம். எந்த நிற ஆடை இதுக்கு அணியலாம் மேம்?
இதுக்கு லைட் எல்லோ இல்லையா சிகப்பு இல்லையா ஆரஞ்சு, இந்த 3 கலர், சந்தன கலர், மஞ்சள்ல என்னென்ன கலர்ஸ் இருக்கோ எடுத்து அணியலாம்.
அடுத்ததா நெய்வேத்தியம் என்ன வைக்கலாம் மேம்?
நெய்வேத்தியம் வந்து மகாலட்சுமியை கூப்பிடணும்னா பால் பொருள் இல்லாம வரமாட்டா. பாலும் சர்க்கரை பாயாசம் போதும், இல்ல பால்ல நாட்டு சர்க்கரை போட்டு வைங்க. அதே போல பால்ல பாதாம் பிசின் போட்டு சர்க்கரை போட்டு வைங்க, சிறப்பா இருக்கும்.
இப்போ பாத்தீங்கன்னா மகாலட்சுமி பூஜை அப்படின்னும் போது சுமங்கலிகள் நிறைய பேர் பண்ணுவாங்க. சுமங்கலிகள் இல்லாம கல்யாணம் ஆகாத பெண்களும் இதை பண்ணலாமா? யார் யாரெல்லாம் பண்ணலாம் மேம்?
கண்டிப்பா இது பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குடும்பத்துல நீங்க பண்ணும்போது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் வந்து பாத்தீங்கன்னா வரனே அமையல, ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், பொண்ணுக்கும் வயசாகுது பையனுக்கும் வயசாகுது, சில பேர் பேரண்ட்ஸ்க்கே வயசாகுது, இவங்க எனக்கு அப்புறம் யார் பார்த்துப்பா அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்ல இருப்பாங்க. ஜாதக பொருத்தம் சரியில்லை, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க ஏன் இந்த இடத்துல இங்க சொல்றோம்னாக்கா, இங்க வந்து சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன். அப்போ ஒரு வீட்டுல கல்யாணம் ஆகலை அப்படின்றவங்க இந்த கலசத்தை எடுத்து வச்சு ஒரு கன்னிப்பெண் உட்கார்ந்து தீபம் ஏத்தி வழிபாடு செஞ்சானா அவளுக்கு உண்டான வரன் ஆணை கூட செய்யலாம். இது தாராளமா தீப ஏத்தத்துக்கு பெண் இருந்தா போதும், ஆண் கூட உட்காந்து இதை அர்ச்சனை பண்ணலாம். ஸோ பண்ணும்போது இவங்களுக்கான வரன் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லையா அந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனையை நீக்கணும் அப்படின்ற தகவல் கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸ், கடைகள்ல, ஆஃபீஸ்ல சில இடங்கள்ல பூஜை ரூம் வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம் இந்த கலசத்தை வச்சு இந்த பொங்கல் முடிச்சு மாட்டு பொங்கல் அப்ப இதை கழிச்சு அந்த தண்ணி எல்லாத்தையும் தெளிச்சு அதை ஒரு பாட்டில்ல ஊற்றி ஆஃபீஸ் ரூம்ல வச்சுக்கலாம். கம்பெனிஸ்ல இது வைக்கலாம், ஒரு மாசத்துக்கு வைக்கலாம். அந்த சுத்தபத்தமா இருக்கும்னா அந்த இடத்துல வைக்கலாம். அந்த கம்பெனி முழுவதுமே அங்க இருக்கக்கூடிய, ஏன்னா நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாம இப்ப காகமே இருக்கட்டுமே, சில வகையான மிருக கொழுப்புகளை எடுத்துட்டு வந்து கம்பெனியோட ஓட்லயோ இல்ல கம்பெனி மொட்டை மாடிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல தடவிட்டுச்சுன்னாக்கா அதுல இருந்து நெகட்டிவ் ஸ்டார்ட் ஆயிரும். அது வந்து நிறைய மாந்திரிகவாதிகளும் செய்வாங்க. இந்த இதை போய் அந்த இடத்துல தேய்ச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நொடிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கலசங்கள் வைக்கும் போது புதுப்பிச்சு கொடுக்கும் உங்களுக்கு. அந்த புதுப்பிச்சு கொடுத்து வெற்றிக்கு என்னென்ன வழிகளோ அதை ஏற்படுத்தி கொடுக்கும், மைனஸ்க்கு என்னென்ன விஷயங்களோ அதை ஒதுக்கி கொடுத்துரும். ஸோ இது வீட்டில் தான், வீட்டில் பண்ணும்போது குடும்பத்துக்கு, ஒரு கன்னிப்பெண் ஒரு கன்னி பையன் பண்ணும்போது அவங்களுடைய வாழ்க்கை வளம் எங்க இருக்கு வரன் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு. அதே போல ஒரு கம்பெனிஸ்ல பார்க்கும்போது, ஏன்னா எல்லா இடத்துலயுமே செல்வ செழிப்பை தரக்கூடியவ லட்சுமி. அப்ப எந்தெந்த இடத்துக்கு இது தேவையோ அதை அங்க வச்சு கும்பலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா பூஜை பண்ணும்பொழுது நம்ம மகாலட்சுமியோட சொரூபம் பொருந்தி அந்த படம் வைப்போம், இல்ல சிலை வச்சு கூட வழிபடுவோம். அது சிலையோ இல்ல படமோ எந்த ஒரு உருவத்துல இருக்க மாதிரியான மகாலட்சுமி படம் வச்சு வழிபடலாம் மேம்?
மகாலட்சுமி வடை வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் கலர் saree கட்டிட்டு தாமரையில 2 கஜங்களோட உட்கார்ந்துருப்பா பாருங்க, அதுதான் வைக்கணும். சிலை அப்படின்னா இவ்வளவுக்கு மேல வைக்க கூடாது. என்கிட்ட சிலையும் இல்லை போட்டோவும் இல்லைன்னா கலசத்திலே அம்பால ஆவாகனம் பண்ணி நீங்க ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
இப்போ மகாலட்சுமின்னு சொல்லும் பொழுது அதுலயே வந்து இந்த கிரகலட்சுமி, அஷ்டலட்சுமிகள் இருக்கும்.
அஷ்டலட்சுமிகள்
அஷ்டலட்சுமிகளை எந்த லட்சுமி வேணா நம்ம வச்சு வழிபடலாங்களா?
தாராளமா. அஷ்டலட்சுமியில கஜலட்சுமி தைரியத்தை கொடுக்கக்கூடியவ, சந்தான லட்சுமி புத்திர செல்வத்தை கொடுக்கக்கூடியவ. இந்த அஷ்டலட்சுமியும் ஒன்னா சேர்ந்து நிக்கிறவ தான் மகாலட்சுமி. அப்ப அவளை கூப்பிட்டுட்டீங்கன்னா 8 பேரும் வந்து உட்கார்ந்து தானே ஆகணும்.
பூஜையில கலசம் வச்சு வழிபடுறதை பத்தி சொல்லியிருந்தீங்க. அந்த கலசத்தை நம்ம எப்படி அடுக்கணும் அப்படின்றத தகவலை சொல்லிருங்க மேம்.
ஆமா, கண்டிப்பா. இப்ப வந்து மகாலட்சுமி ஆடி மாசம் வந்து லட்சுமி விரதம் செய்யும் போது வாசல்ல கலசத்தை வச்சு கற்பூர ஆரத்தி எடுத்து உள்ள கூப்பிட்டு வைப்பாங்க. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பூஜை ரூம்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழையில விரிச்சு பச்சரிசியை கொட்டி அதுக்கு மேல கலசத்தை வச்சு அதுல தண்ணி ஊத்தி, தண்ணியும் கொஞ்சம் பன்னீரும் ஊத்தி, இந்த ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இலை இதெல்லாம் போடுறது. அது இலை இல்லை, அந்த பிரிஞ்சி பூன்னுவாங்க, அது போட்டுட்டு கற்கண்டு, ஒரு எலுமிச்சம்பழம் போடும் போதே கொஞ்சம் எந்த கருப்பு புள்ளி எதுவும் இல்லாமல் சின்னதாக பார்த்து போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் பன்னீர் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு காயின்ஸ் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேங்காய் சுத்தமாக கழுவி நல்ல மஞ்சள் தடவி பொட்டு வச்சாலும் சரி, இல்லை என்கிட்ட அம்பாள் முகம் இருக்கு அப்படின்னா முகம் வச்சாலும் சரி. அப்போ வந்து அந்த இடத்துல வைக்க வேண்டியது வந்து நம்ம அஷ்டலட்சுமிக்கு வரலட்சுமி விரதத்துக்கு வந்து மா இலை வைப்போம். இந்த இடத்துல நாகவல்லின்னு சொல்லக்கூடிய வெத்தலையை வைக்கணும். வெத்தலையை நல்லா அடுக்கி வச்சு கலசத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்க்க லட்சணமா இருக்கணும். அதுதான் மெயின். என்ன இருக்கோ வைங்க, ஆனா பார்க்கறதுக்கு லட்சணமா இருக்கணும். அது வச்சுட்டு அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து அந்த இலைக்கிட்ட வந்து 3 எலுமிச்சம்பழம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் விளக்கு 2 குத்து விளக்கு, நடுவுல ஒரு காமாட்சி அம்மா விளக்கு வைக்கணும். விளக்கு எல்லாத்துலயுமே நெய் தான் இருக்கணும். நல்ல நெய்யும் இருக்கக்கூடாது, 5 வகை எண்ணெயும் இருக்கக்கூடாது. நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றணும்.
திரி என்ன திரி வேணா போட்டுக்கலாங்க.
திரி வந்து தாமிரத்தண்டு திரி, அது வைக்கிற சிறப்பு. இல்லையா பஞ்சு திரி, இல்லை வாழைத்தண்டுலாம் இல்லை வைக்கக்கூடாது. ஸோ இந்த திரிகளை வச்சுட்டு மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் சொல்லணும். விநாயகர் கொஞ்சம் பிடிச்சி வைக்கணும். எந்த இடத்துக்கும் விநாயகர் வரலன்னா வேற ஒருத்தவங்க உள்ள வராமல் உட்கார வச்சுப்பாரு. ஸோ விநாயகரை வச்சுட்டு விநாயகருக்கு ஒரு 3 மந்திரம் சொல்லிட்டு அவருக்கு ஒரு வெத்தலை பாக்கு பழம் இல்லையா ஒரு கற்கண்டு நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணிட்டு அப்புறம் மகாலட்சுமியோட விஷயத்த பண்ணணும். ஒரு தட்டில் வந்து ஏலக்காய் வச்சுக்கலாம், ஒரு தட்டில் பச்சரிசி கலந்து வச்சுக்கலாம், ஒரு தட்டில் புஷ்பங்கள் வச்சுக்கலாம். ஸோ போடும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு பச்சை வண்ண துணி விரித்து அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சு நீங்கள் போடும்போது இன்னும் சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த தண்ணி வந்து தை மாதம் வரைக்கும் இது நல்லா இருக்குமா கெட்டு போயிடுமானா ஒன்றுமே ஆகாது, அப்படியே தான் இருக்கும், ஒரு இதுவும் இல்லை. 48 நாள் வைக்கலாம், இல்லையா பொங்கல் முடிச்சு அடுத்த நாள் கழிச்சிக்கலாம். கழிச்சிட்டு அந்த தண்ணி வீடு ஃபுல்லாக தெளிச்சிட்டு எல்லாத்தையும் குளிக்கிற தண்ணியில் அதை கலந்து குளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாட்டிலில் கொஞ்சோண்டு அந்த தண்ணியை எடுத்து பூஜை ரூமில் வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் அதெல்லாம் நார்மலாக தேங்காயெல்லாம் எடுத்துகிட்டு போய் கோவிலில் வச்சிடலாம். ஏன்னா ஒரு மாசமாக அங்கே இருக்குது, அதை எடுத்து வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு வந்து தேங்காய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா உடனே நெகட்டிவ்னு நினைக்கவே வேணாம். உங்கள் நெகட்டிவ் அதை அப்சர்வ் பண்ணிருச்சுன்னு அர்த்தம். உடனே அந்த தேங்காவை எடுத்து கோவில் குளத்துலையோ இல்லைன்னா கால்படாத இடத்துலையோ வச்சுட்டு இன்னொரு தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். அதெல்லாம் எது பிரச்சனையும் இல்லை. வச்சுட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது.
எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய நேரம் ஒதுக்கி ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.